ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியிலே ஒரு மைல்கல்லாக இன்றைக்கு சீரடி சாய்பாபாவுடைய ஆலயத்தை மூடுவதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது நேற்று மாலை முதல். அதை நாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டு வருகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், சீரடி சாய்பாபாவுடைய பிறந்த ஊர் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து இருக்கிற பர்பானி என்கின்ற மாவட்டத்தில் இருக்கிற பாத்ரி என்கின்ற ஊரில் தான் அவர் பிறந்தார் என்கின்ற கருத்தை மகாராஷ்டிர மாநில முதல்வர், தற்போதைய முதல்வர் திரு உத்தவ் தாக்கரே அவர்கள் சொல்லியிருந்தார்கள். சொல்லியது மட்டுமல்ல, அந்த இடத்திலே ஒரு நல்ல ஒரு ஆலயம் எழுப்புவதற்காக 100 கோடி ரூபாயை மாநிலத்தினுடைய நிதியிலிருந்து ஒதுக்கி தருகிறேன் என்று அவர் கூறியிருந்தார்கள். அந்த கருத்தை நம்முடைய சாய் பக்தர்கள் அனைவருமே மறுப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கே சீரடியில் இருக்கிற சன்ஸ்தானுடைய நிர்வாகிகள் மற்றும் சீரடியில் இருக்கிற சாய் பக்தர்கள் அனைவருமே மறுத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், சீரடி சாய் பாபா அவர்கள் பிறந்த இடம் எது, அவருடைய பெற்றோர்கள் யார் என்பதை யாரும் அறியக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, எத்தனையோ விஷயங்களை அவர் செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். அதுபோல இதுவும் ஒரு அற்புதம் தான். ஒவ்வொரு தலைவரும் ஒரு ஒரு ஜாதியிலே, ஒரு மதத்திலே, ஒரு இனத்திலே பிறந்து அந்தந்த மதத்தினுடைய அடையாளங்களாக இன்றைக்கு திகழ்கிறார்கள். ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவருக்கு இந்த ஜாதியில் தான் பிறந்தார் என்று சொல்லிவிட்டு அவருக்கு வேலி கட்டுவது, அவரை சுற்றி கிரில் போடுவது, அவரை சுற்றி மதில்கள் போடுவது, அவருக்கு இறந்த பிறகு கூட பாதுகாப்பை அளித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்டிலே இன்றைக்கு இப்படியெல்லாம் ஆகும் என்று தெரிந்து நம்முடைய சாயப்பா தன்னுடைய சுயம்பாக தான் யார், தன்னுடைய தகப்பனார் யார், தாய் யார் என்பதை அறிவிக்காமல் தான் ஒரு சுயம்பு என்பதை மட்டுமே சொல்லிவிட்டு எந்த ஊரிலே பிறந்தேன் என்று கூட சொல்லாமல் சென்றிருப்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. அது நமக்கு மிகவும் நல்ல விதமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த ஊர் மக்கள் கொண்டாடுவார்கள், அந்த இன மக்கள் கொண்டாடுவார்கள், அந்த சாதி மக்கள், அந்த மத மக்கள் கொண்டாடுவார்கள் என்பதை அறிந்து நான் எல்லா மதத்திற்கும் எல்லா இனத்திற்கும் எல்லா ஜாதிக்கும் சொந்தமானவன், பொருத்தமானவன், பிரதிநிதியாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள, தன்னுடைய பிறப்பை வெளிப்படுத்திக் கொள்ள அன்றே அவர் முடிவெடுத்து விட்டார். ஆகினால்தான் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் நம்மிடத்திலே யாரிடத்திலுமே அதை சொல்லாமல் சென்றிருக்கிறார்.
இதுவும் ஒரு மத நல்லிணக்கம்தான், இதுவும் ஒரு மத நல்லிணக்க கொள்கை தான். அதை அவர் சொன்னபடி அந்த கோட்பாட்டின்படி வாழ்ந்து வந்திருக்கிறார். பாருங்கள், இன்றைக்கு எத்தனையோ எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது. அத்தனை ஆலயங்களும் அவருடைய அற்புதத்தினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல அநேக ஆலயங்கள் இன்னும் ஏற்படுத்தப்படும். ஆனாலும் கூட சீரடி மட்டுமே சிறந்ததொரு ஆலயமாக, அவர் பல ஆண்டுகள் அங்கு வாழ்ந்த ஒரு ஆலயமாக, அவர் காலடி பட்ட தலமாக, அவர் மூச்சு விட்ட இடமாக, அவர் எல்லா வாழ்க்கையும் எல்லா விதமான செய்கைகளையும் அற்புதங்களையும் செய்த ஒரு தலமாக அங்கு இருப்பதனால் அந்த இடம் சாய் பக்தர்களுக்கு ஒரு பொற்கோவில் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த இடம் சாய் பக்தருடைய ஒரு சொர்க்க பூமி என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனை ஆலயங்கள் இருந்தாலும் கூட, எத்தனை பெரிய பெரிய ஆலயங்கள் இருந்தாலும் கூட, எவ்வளவு செலவு செய்து நேர்த்தியாக அழகாக மிகவும் உயரமாக கட்டியிருந்தாலும் கூட சாயப்பாவுடைய இந்த சீரடி சாயப்பாவுடைய சீரடி ஆலயத்திற்கு நிகராக எதுவும் வர முடியாது, எதுவும் வரக்கூடாது என்பதனால்தான் அங்கிருக்கிற மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அங்கே ஒரு ஆலயம், அதாவது பிறந்ததாக சொல்லி ஒரு எழுப்பக்கூடாது. எத்தனை ஆலயங்கள் வேண்டுமானாலும் எழுப்பிக் கொள்ளட்டும், ஆனால் அவர் பிறந்த தலமாக அதை யாரும் அறிவித்துவிடக் கூடாது, அது இருந்துவிடக்கூடாது என்பதனுடைய ஒரு கருத்தாகத்தான் அனைவரும் அதுக்கு ஆட்சேபம் செய்திருக்கிறார். அந்த ஆட்சேபத்தின் மூலமாக வந்த ஒரு கருத்து, யாரோ ஒரு அதிகாரியோ அல்லது மிகப்பெரிய ஒரு நிர்வாகியோ அதை அறிவித்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் அது அறிவிப்பு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அல்ல. அதாவது கால வரையன்றி இந்த ஆலயம் மூடப்படுகிறது என்று சொல்லி நம்மையெல்லாம் மிகப்பெரிய வருத்தத்திலே ஆழ்த்தி விட்டார்கள். சாய் பாபாவுடைய சீரியல் சன் தொலைக்காட்சியிலே வரவில்லை, நிறுத்தி விட்டார்கள் என்று சொன்ன உடனே சாய் பக்தர்கள் எழுச்சி அடைந்து அந்த தொலைக்காட்சியே மூட வேண்டும் என்று சொன்னார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். ஆனால் நான் அவரிடத்திலே சொல்லியிருந்தேன் அந்த நேரத்திலே, எத்தனை காலம் சாயப்பாவை காட்டியதும் கூட சன் தொலைக்காட்சி தான். ஆகினாலே அவர்கள் வேறொரு பகுதியிலே வேறொரு நேரத்திலே அதை ஒளிபரப்புகிறார்கள், ஆகினாலே அதை நிந்திக்காதீர்கள் என்று சொல்லி அவர்களை ஆசுவாசப்படுத்தினேன். இன்று முழுவதும் காலையிலிருந்து அடியனுக்கு கிட்டத்தட்ட 100 அழைப்புகள் வந்துவிட்டது. அந்த சீரடி சாயப்பாவுடைய ஆலயம் மூடப்படுகிறதாமே, மூடப்படுவது என்ன, எதற்காக, எப்பொழுது திறப்பார்கள் என்று இது செய்து கொண்டே இருந்தார். நானும் நம்முடைய ட்ரஸ்டி அனைவருமே சேர்ந்து சீரடி சன்ஸ்தானுக்கே தொலைபேசியிலே அழைத்து அங்கிருக்கிற நிர்வாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு அவர்கள் சொன்ன பதில், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வதந்தி, வதந்தியை நம்பாதீர்கள், அப்படி ஒன்றும் மூடப்படவே இல்லை. ஆகினாலே இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு சனிக்கிழமை, இன்றைக்கு அனைவரும் அழைத்து கிராம நிர்வாகத்தினர் மக்களை, பொதுமக்களை எல்லாம் அழைத்து சீரடி சன்ஸ்தான் நிர்வாகமும் இணைந்து ஒரு கூட்டத்தை, கிராம சபை கூட்டத்தை கூட்ட இருக்கிறோம். அதிலே கூடி அந்த உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிரனுடைய முதல்வர் அறிவித்திருக்கிற அந்த அறிவிப்புக்கு அதை ஆட்சேபித்தோ அல்லது அதை ஒத்துக்கொண்டோ என்ன செய்வது, என் அடுத்த நடவடிக்கை என்ன என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள் என்று அந்த சன்ஸ்தானுடைய அதிகாரிகள் தெரிவித்தார்கள். நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகினாலே யாரும் பயப்பட தேவையில்லை, யாரும் வருத்தப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இப்பொழுது சீரடிக்கு செல்ல இருக்கிறவர்கள், ஏற்கனவே நாம் 7ஆம் தேதி செல்ல இருக்கிறோம். நம்மோடு வருபவர்கள், நம்மோடு வராமல் தனித்தனியாக செல்பவர்கள், சீரடிக்கு விமானத்திலும் ரயிலிலும் ஏற்கனவே முன்பதிவு செய்துவிட்டு காத்திருப்பவர்கள் யாருமே கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நமக்கு சீரடி சாய்பாபாவுடைய தரிசனம் தொடர்ச்சியாக கிடைக்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் பயப்பட வேண்டாம், யாரும் அதிர்ச்சி அடைய வேண்டாம், யாரும் வருத்தப்பட வேண்டாம். சீரடி சாயப்பா நம்மோடு இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறார், அவர் வளர்ந்து கொண்டே இருப்பார். இதுவும் கூட ஒரு நல்லதுதான். ஏன்னு சொன்னால் திடீரென்று ஒரு சாயப்பாவுடைய அந்த அற்புதங்களும் அவருடைய பெயரும் உலகெங்கிலும் இருக்கிற சாய் பக்தர்களை மீண்டும் ஒரு எழுச்சி உறச் செய்வதற்காக இது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு யாரும் பயப்பட வேண்டாம். எப்பொழுதும் இந்த ஆலயம் எப்பொழுதும் போல அந்த ஆலயம் திறந்திருக்கும். அனைவரும் சென்று தரிசனம் செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக இந்த பொங்கல் முடிந்து ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சொந்தம், உங்களுடைய சாய் பக்தன், சாய் உபாசகன் சாய்ராம்ஜி. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.